ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலைப்பிடி அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அதற்கான ஒரு குட்டி கதையை பார்க்கலாம் வாங்க. கம்சன் தன்னுடைய தங்கை தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது குழந்தையால் தன் உயிருக்கு ஆபத்து என தெரிந்தவுடன் கணவன் மனைவி ரெண்டு பேரையும் கொண்டு போய் சிறையில அடைக்கிறான். இவங்களுக்கு குழந்தை பிறக்கும் சமயம் ஒரு கழுதையை சிறைவாசல்ல கட்டி வைக்கிறான். சிறை காவலர்கள் அவனை நம்பல. கழுதைக்கு நுகரும் சக்தி மிக அதிகம், குழந்தை பிறந்ததுமே கத்த துவங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு கழுதையை கட்டுறான். கம்சன் வந்து கொன்று விடுவான். இப்படி ஏழு குழந்தைகளும் இறந்தன. எட்டாவது குழந்தையாக கிருஷ்ணர் பிறக்கிறார். உடனே தேவகியின் கணவன் வசுதேவன் தயவு செய்து கத்திவிடாதே என கழுதை காலில் விழுந்து கெஞ்சினான். கழுதையும் கத்தவில்லை. கிருஷ்ணர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே தான் காரியம் ஆகணும்னா கழுதையானாலும் காலைப்பிடி என்று பழமொழி வந்தது. இந்த வீடியோல நீங்க பார்க்கும் புகைப்படம் கர்நாடகாவில் அமிர்தாபுரத்து அமிர்தேஸ்வரர் கோவிலில் வெளிச்சுவரில் வசுதேவர் கழுதை காலில் விழும் சிற்பம். இந்த பழமொழிக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கா அப்படின்னு எனக்கு படிக்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. படிச்சேன், உங்ககிட்டயும் பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வாழ்க வளமுடன்.